ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பிசியில் பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த மாதிரி ஒயிட் cursor தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ஸ்டைலிஷாக வெரைட்டியாக நம்ம வந்து எப்படி use பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டினா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து டிஃப்ரெண்ட் cursor வந்து use பண்ணலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற வெப்சைட் போங்க. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த பேஜுக்கு நீங்கள் வந்துக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா கர்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து எந்த கர்சரோட ஸ்டைல் பிடிச்சிருக்கோ அந்த கர்சரை நீங்கள் வந்து ரோம் பண்ணிக்கோங்க. நிறையா இது கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் ஒரு கர்சரை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மேக் ஓஎஸோட cursor கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இந்த இதை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நமக்கு வந்து வேறு ஒரு சைட்டுக்கு வந்து ரீடைரக்ட் ஆகும். பாட்டமில் பார்த்தீங்கன்னா டவுன்லோடுன்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேறு ஒரு வெப்சைட்டுக்கு வந்து ரீடைரக்ட் ஆகிருக்கு. ஸோ இங்கே ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா டவுன்லோடுன்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். சைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஒரு சைஸ் தான். இது வந்து ரேர் ஃபைலாக தான் நமக்கு வந்து தர்றாங்க. ஜஸ்ட் இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா கேட்குது. நான் வந்து ஸ்டார்ட் கொடுத்துட்றேன். டவுன்லோட் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நான் அதை க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ இந்த லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரோம் பண்ண ஃபோல்டரை ஓப்பன் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜிப் ஃபைலாக தான் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இது உள்ள இருக்க பார்த்தீங்கன்னா நிறையா ஃபைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி கஸ்டம் cursor வந்து நம்ம use பண்ணுறது நான் சொல்கிறேன். ஸ்டார்ட் மெனுவில் மவுஸ்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து நிறையா செட்டிங்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் mouse அண்ட் டச் பேட் செட்டிங்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மெனுவில் நீங்கள் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அடிஷ்னல் mouse ஆப்ஷன்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஒரு கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறையா மெனுஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா பாயிண்டர்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் செலக்ட், ஹெல்ப் செலக்ட் இந்த மாதிரி ஒவ்வொரு இது கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம வந்து நார்மல் செலக்ட் வந்து ஒரு cursor நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரௌஸ்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ப்ரௌஸ் இந்த பட்டன் நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ நீங்கள் வந்து ரோம் பண்ண ஃபைல் அதில் வந்து ஆட் பண்ணணும். இப்போ நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து cursor அப்படிங்கிற ஃபோல்டருக்கு நான் வந்து ரோம் பண்ணி வச்சுருந்தேன். இதில் வந்து நார்மல் cursor தான் இப்போ நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நார்மல் செலக்ட்னு இருக்குது. செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்தா நமக்கு வந்து அது செலக்ட் ஆயிரும். இப்போ இதே மாதிரி நீங்கள் வந்து ஹெல்ப் செலக்ட் வேணும்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ப்ரௌஸ் கொடுத்துட்டு இதில் வந்து ஹெல்ப் செலக்ட்னு கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் இதையும் ஓப்பன் பண்ணிடுங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொருக்கும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா அப்ளைன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ளை பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து அதே cursor சேஞ்ச் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும் சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஸோ இதே மாதிரி நம்ம வந்து கஸ்டம் cursors வந்து எவ்வளோ use பண்ணிக்க முடியும். நம்ம வந்து கஸ்டம் cursors வந்து நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக தான் use பண்ணணும் இல்லை. Cursor எஃபெக்ட்ஸ்னு ஒரு சாஃப்ட்வேர் கூட இருக்குது. நீங்கள் அதை பேக்கேஜ் மாதிரி அவங்க இன்பில்ட்டாகவே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து அதையும் use பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் Subscribe பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.